ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை நகர் கழகம் சார்பில் கீழக்கரை நகராட்சி அலுவலகம் முன்பு பாராளுமன்றத்தில் நேற்று புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரை இழிவாக பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து நகர் திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் அம்பேத்கரின் புகைப்படங்களை கையில் பிடித்துக்கொண்டு அம்பேத்கர் வாழ்க, பெரியார் வாழ்க, ஸ்டாலின் வாழ்க எனவும் மத்திய பாஜக அரசிற்கு எதிராகவும் அமித்ஷாவுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
பாதகரிலிருந்து அரசியல் ஸ்தானத்தை பாதுகாப்போம்.
சொல்லியாச்சு.
மன்னிப்புக்கள், மன்னிப்பு. நிராகரிப்போம், நிராகரிப்போம், பாஜகவை நிராகரிப்போம், நிராகரிப்போம், நிராகரிப்போம். பாஜக கள்ள கூட்டணி உள்ள அதிமுகவை நிராகரிப்போம். அம்பேத்கர் வாழ்க, தமிழ் தலைவர் கலைஞர் வாழ்க.
எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம், நிராகரிப்போம், நிராகரிப்போம், பாஜகவை நிராகரிப்போம், நிராகரிப்போம், நிராகரிப்போம். பாஜகவுடன் கள்ள கூட்டணி உள்ள அதிமுகவை பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதகமிருந்து
மோடி அரசு, ஒன்றிய அரசு.